கோவை இக்கரை போலுவம்பட்டி கிராமத்தில் ஈசா யோகா சார்பில் அமையவுள்ள மயானத்திற்கு தடை விதிக்கக் கோரி பெரியார் அம்பேத்கர் இயக்கங்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் கோவை செம்மேடு பகுதியில் அமைந்துள்ள ஈசா யோகா நிறுவனம் சார்பில் இக்கரை போலுவம்பட்டி பகுதியில் மயானம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது இதற்கு பெரியார் அம்பேத்கர் இயக்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர் இது குறித்து அவர்கள் கூறும் பொழுது பழங்குடி கிராம மக்கள் உள்ள இப்பகுதியில் மின்மயானம் அமைத்துள்ளனர் ஆனால் பழங்குடி கிராமத்தை சேர்ந்தவர்கள் யாரும் எரிக்கும் வழக்கம் உள்ளவர்கள் அல்ல மேலும் ஏற்கனவே இங்குள்ள மாநகராட்சி மின்மயானங்கள் பராமரிப்பிற்காக அவர்களுக்கே மயானம் அமைக்கும் அனுமதி கொடுத்துள்ளது வேதனை அளிக்கிறது எனவே இதனை அரசு திரும்ப பெற வேண்டும் என கூறியுள்ளனர் நொய்யலை பாழாக்கி நொய்யல் முகத்துவாரத்திலேயே யானை வாழ்விடத்திலேயே ஆசனம் அமைத்து கோவையில் உள்ள மூன்று போகம் நெல் விளையும் பூமியெல்லாம் மண்ணை காப்போம் அயிரை காப்போம் என்று சொல்லிவிட்டு விளைநிலங்களை கட்டாந்தரையாக்கி பாலாக்கி வரும் ஈசா யோகா மையத்தில் தற்போது அதிர்ச்சியூட்டும் நிகழ்ச்சி என்னவென்றால் ஒரு எரியூட்டு தகனத்தை அங்கே அமைத்து கொண்டு வருகிறார்கள் எது எதற்காக அமைக்கிறார்கள் என்றால் தெரியவில்லை பொதுமக்களிடம் கருத்து கேட்டு அதன்பண்டாக அமைக்க வேண்டும் அவர்களுக்கு வேண்டியவர்களை மட்டும் வச்சு அவங்க ஒரு அனுமதியை வாங்கி இன்று கட்டடம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இதை யாருக்கு எதிர்க்க எரிக்க என்று தெரியவில்லை கேட்டால் மலைவாழ் மக்களுக்காக இந்த இடுகா தருணம் எடை அமைக்கிறோம் சொல்கிறார்கள் பக்கத்தில் உள்ள முள்ளங்காடு முட்டத்துவயல் இங்கே அங்கே இடுகாடு இருக்குது பக்கத்தில் இக்கரை போலவட்டியிலே இடுகாடு இருக்குது செம்மையில் எடுத்துகிட்டால் இடுகாடு இருக்குது சுடுகாடு இருக்குது மத்துருவாயிரத்தில் இருக்குது தென் தொண்டாமத்தூரில் இருக்குது இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கும்போது ஜக்கி வந்து சாமியாக இருக்குது எதுக்கு அவங்க இடுகாடு வேணும் இது எப்படி கண கவர்மெண்டில் அனுமதி கொடுத்தா பஞ்சாயத்துலேருந்து அனுமதி கொடுத்து பொல்யூஷன் கண்ட்ரோட அப்ரூவ் பண்ணியிருக்காங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் அதை எதிர்த்து தான் இந்த பெரியார் இயக்கங்கள் அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் நாங்கள் இன்றைக்கி ஈசா கூட்டு எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாக இந்த புகார் மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுக்க இருக்கிறோம் அந்த எரிதகனம் மேடை தேவையில்லை எதுக்குன்னா ஈஸாவில் காணாமல் போனால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல அங்கேயே தற்கொலை நடக்குது கொலைகள் நடக்குது அந்த இடத்துல போய் என்ன திருடங்கையில் சாவியானு ஏற்கனவே இந்த அமைப்புகள்லாம் நாங்கள் கோயம்புத்தூர் மாநகராட்சியர்களை எரிதகனத்தை எல்லாம் ஈசாட்டை கொடுக்கூடாது கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் திருவிடம் கையில் சாவியாங்கோம் இப்போ திருவிடம் கையில் பீரோவே கொடுத்த மாதிரி அவனே ஒரு இடுகாடு மையத்தை அமைக்கலாம்னு சொன்னால் இதை யாரை ஏமாத்துறதுக்கு என்ன அட்டு பண்ணுறதுக்கு என்ன தெல்லுமுழு பண்ணுறதுக்குன்னு அரசாங்கத்தை எடுத்து சொல்கிறதுக்காகத்தான் நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த அமைப்புகள் மூலமாக ஒரு புகார் உடனடியாக இதை ரத்து செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம் பொதுமக்கள்கிட்ட எந்த இதையும் கேட்கல அதனால் அந்த சமூக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து இந்த எதிர்ப்பு மனுவை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளெலாம் கொடுக்கறதுக்கு இருக்கும்